இந்த அவசர உலகத்தில் சத்து மாவுனுடைய முக்கியத்துவத்தை பார்க்கலாம். நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் புரதம்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறோம். நம்மோட உடம்போட ஒவ்வொரு செல்லுமே புரோட்டீனால் ஆனதுன்னு நம்ம பெரும்பாலானவங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு முக்கியம் புரதம். அதனால தான் இப்போ ரொம்ப வருஷமாகவே இதை தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷமாகவே கிட்டத்தட்ட சத்து மாவு அப்படின்னு நிறைய பிராண்டடில் விற்கிறாங்க. நாம்பளும் வீடுகளில் நிறைய, அதாவது நட்ஸு, அரிசி வகைகள், புரோட்டீன் தானிய வகைகள் எல்லாமா சேர்ந்து ஒன்று கலந்து கொஞ்சம் ஏலக்காய் எல்லாமா போட்டு நம்ம உப்பு போட்டோ இல்லை சர்க்கரை போட்டோ வெல்லம் போட்டோ குடிக்கிறோம். இதில் முக்கியமான விஷயம் நான் இப்போ பேச வந்தது, இந்த சத்து மாவு நம்ம வீட்டில் அரைக்கிறோம் இல்லை வெளியவே வாங்குகிறோம், இது எல்லாத்துக்குமா பொருந்தி வருமாங்கிறதுல நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் பல வகையான, அதாவது தானியங்கள் சேர்க்குறோம், அரிசி வகைகள் சேர்க்குறோம், நட்ஸ் வகைகள் சேர்க்குறோம், ஒரு இருபது இருபத்தஞ்சி வகை சேர்க்குறோம். இதெல்லாம் ஒன்றா சேரும்போது ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு மாதிரியான டைஜஷனுக்கு இருக்கும். அதாவது ஒரு கரையிற நார் சத்து, கரையாத நார் சத்து, இது போல். அப்போ சிலருக்கு வாயு பிரச்சனை, சிலருக்கு கொஞ்சம் வயிறு வீக்கமாகிறது, உப்புசமாகிறது, இதெல்லாம் கொஞ்சம் ஜீரண சக்தி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நாம் அதை கவனிக்கணும். ஜீரண சக்தி நல்லா இருக்குது, நான் ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்கிறேன், எனக்கு நிற்க நேரம் இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது, அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரம் ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். ஆனால் பிரச்சனை இருக்குங்கிறவங்க உங்கள் குடும்பத்திலே நீங்கள் தயவு செய்து சொல்லிக்கலாம். ஏன்னா இதனுடைய வெளிப்பாடு கிட்டத்தட்ட மூணு நாலு மாதம் கழித்து தான் நமக்கே கொஞ்சம் அது இல்லாட்டி இதை சைலண்ட் சிக்னல் தான் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் அதை உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தொடர்றது நல்லது. ஒத்துக்காதவங்க தினப்படி ஒவ்வொரு தானியம் வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கொஞ்சம் மெனக்கடல் வேணும், அவ்வளவுதான். இந்த புரிதலோட சத்து மாவை எடுத்துக்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.